அதுவும் நேரு ஸ்டேடியத்தில் நடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு நாங்கள் பண்ணுறோம். எட்டாயிரம் பேர் வரவழைச்சு ஒரு பிரம்மாண்டமான விழா. நம்முடைய கவிஞர் நா முத்துக்குமார் அவர்களுடைய சிறப்புக்காக அவர் ஐம்பதாவது வருடம் ஐம்பது வருடம் கம்ப்ளீட் ஆகுது ஒரு வயசு. அண்ட் நம்ம கூட இல்லைனாலும் நம்ம எல்லோரும் அவர் அவருடைய நம்முடைய மெமரிஸில் அவர் எப்பவுமே இருப்பார். நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கண்டேன் காதலை படத்தில் ஆரம்பிச்சு அது பிறகு கிட்டத்தட்ட ஒம்பது பத்து வருடங்கள் பல படங்கள்ல, அதுவும் நான் மறக்க முடியாத பல பாடல்கள், தெய்வ திருமகளாக இருந்தாலும் சரி, தாண்டவமாக இருந்தாலும் சரி, எல்லாம் விஜய் சாரனுடைய கிரியேஷன்ஸ்ல அற்புதமான பாடல்கள். அது பிறகு நான் வந்து ஒரு ஹிந்தி படத்துல வந்து டப்பிங் போது தான் நான் பர்சனலாக அவரோட ஒர்க் பண்ணேன். ஏபிசிடி இந்த பிரபுதேவ சார் நடித்த படத்துக்கு வந்து ஏழு பாடல்களும் நீங்கள் எழுதணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பெரிய ஜேர்னி இருந்தது அவர் கூட. அவ்வளோ சிறப்பாக அந்த பாடல்கள் ஏழு பாடல்களையும் கொடுத்து மிகப்பெரிய வெற்றி பட பாடல்களாக மாற்றினார். அந்த காலகட்டத்தில் நான் அவரோட பயணிக்கும் போது நான் அவருடைய அந்த அனுபவம் எப்படி வந்து அவர் பாடல்களை உருவாக்குறாரு, அவ்வளோ ஸ்பீடாக, அதாவது ஒரு வேலை கொடுத்த உடனே நம்ம வந்து இந்த பாடல் இந்த படத்துக்கு தேவைப்படுது அப்படின்னு ஒரு டியூன் கொடுத்த உடனே அவருடைய அந்த பரபரப்பும் அந்த ஆர்வமும் அந்த involvement, complete dedication to the film. ஒரு ஏழு பாட்டு கேட்டிருந்தோம், நம்ப மாட்டீங்க, ரெண்டே நாளில் வந்து எனக்கு எல்லாமே பல்லவி சரணம்லாம் அமைச்சிட்டு நீங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் அப்பதான் கற்றுக்கிட்டேன் எந்த மாதிரி ஒரு படைப்பாளி இவர், இவ்வளோ சிறப்பாக பல படைப்புகளை அவரால் கொடுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு. அந்த காலகட்டத்தில் என்கிட்ட ஒரு வருஷம் முடிஞ்சதுன்னா எனக்கு கால் பண்ணுவார். இந்த வருடம் நான் என்னென்ன பாடல்கள் எழுதுனேன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அனுப்புவார். நான் இப்போ வந்து ட்வீட் போடுவேன், நூற்றி பதினாலு பாடல்கள், நூற்றி இருபத்தஞ்சு பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லிஸ்ட் போட்டு அனுப்புவார். நான் ஒரு ட்வீட் போடுவேன், இந்த வருடம் மிக அதிக லெவலில் பாடல்களை எழுதின கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு நா முத்துக்குமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்வீட்லாம் போட்டிருக்கேன். அந்த
பிறந்த நாளுக்காக மொத்த தமிழ் திரையுலகமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விழா தான் இந்த விழா. முத்துக்குமார் என் வாழ்க்கையில் மட்டும் ஆனந்த யாழை மீட்டல, தமிழ் திரையுலகத்தில் மட்டும் ஆனந்த யாழை மீட்டல, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் திரை இசை பாடல்களை கேட்கக்கூடிய எல்லாத்துடைய வீட்லையும் ஆனந்த யாழை மீட்டிக் கொண்டிருக்கிற, மீட்டப் போகிற, என்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாடலாசிரியர் கவிஞர். அவரை பற்றி சொல்கிறாருன்னா, அவர் வரி எழுதியிருந்தா, நான் புறா வளர்க்கும் சுதந்திரத்தை என்னிடமிருந்து பறிக்கிறார், பக்கத்து வீட்டில் புறா வளர்ப்பவர் அப்படின்னு சொல்லி. முத்துக்குமார் என்றைக்குமே பூனை வளர்க்கவே இல்லை, யாருடைய சுதந்திரத்திலையும் தலையிடவும் இல்லை. பூனை வளர்க்கறதுலேருந்து விலகி தன்னுடைய புறாக்களை வளர்த்துட்டே இருந்த ஒரு ஒரு எளிமையான ஒருத்தன் தான் அவன். அவனோட வரியில இன்னும் சொல்கிறாருந்தா, சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அளவோ தாங்கவில்லை. முத்துக்குமார் ஒரு பெரிய மேமலை தான், ஆனால் எப்போதுமே ஒரு பனித்துளி மாதிரி தன்னை காட்டிக்குவார். அப்படி வெரி சிம்பிள், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒருத்தர். இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு விஜய்க்குன்னு எத்தனையோ பேர்த்துக்கு நண்பர், நிறைய பேர்த்த நிறைய பேர்த்த அறிமுகப்படுத்தி வச்சவர். ஏன்னா அஜயன் பாலாட்ட அறிமுகப்படுத்தி வச்சது, பாலு மகேந்திரா அறிமுகப்படுத்தி வச்சது, யுவன் சங்கராஜ் அறிமுகப்படுத்தி வச்சது. இன்னும் சொல்ல போனால் நான் முதல் படம் எடுப்பதற்கு காரணமாக இருந்தது முத்து. முத்துவை பற்றி பேசாமல் என்னைக்கு ஒரு பாட்டு எழுத போனாலும் அந்த பாட்டில் முதல் யார் கூட எழுத போனாலும் அவங்க பாடலாசிரியர் நம்மள்ட்ட முத்துக்குமாரை பற்றி பேசி தான் பேச தொடங்குவாங்க. யுவனோட எப்போ கம்போசிங்கில் உட்காந்தாலும் முத்துக்குமாரோட பேச்சு வந்துடும். ஏஎல் விஜய் பார்க்குறப்பெல்லாம் முத்துக்குமாரோட பேச்சு இருக்கும். முத்துக்குமார் போனதற்கு பிறகும் முத்துக்குமாருடைய நண்பர்கள் என்னுடைய நண்பர்களாக இருந்துகிட்டே இருக்காங்க. அண்ட் இந்த விழா முத்துக்குமாரை தமிழகம் முழுக்க கொண்டாடப் போகிற ஒரு விழா. முத்துக்குமாரனுடைய சாதனையை, முத்துக்குமாரனுடைய வரிகளை என்றைக்கும் தமிழகத்தில் நிலைத்திருக்குமாறு செய்யக்கூடிய விழா.
சுரேஷ், மறைக்குது, கொஞ்சம் லெஃப்ட் பண்ணிக்கோங்க. கீழே அந்த கிளாஸ்லாம் மறைக்குது. ஆ, right sir, super sir, super sir, thank you sir.
நண்பர்களே, நகுலனுடைய ஒரு புகழ்பெற்ற வரி உண்டு, இருப்பதற்காகத்தான் வருகிறோம், ஆனால் இல்லாமல் போகிறோம் என்று. வாழ்வை என்றைக்கு திரும்பி பார்த்தாலும் இந்த இரண்டு வரிகள் நம்முடைய மூளையை பிராண்டிக் கொண்டே இருப்பதை நான் பல இரவுகளில் உணர்ந்திருக்கிறேன். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு நம்மை விட்டு முத்துக்குமார் பிரிந்து போனாலும் கூட இன்றைக்கு இவ்வளவு பேருடைய நினைவுகளில் ஒரு மனிதன் இருப்பது என்பது மட்டும்தான் வரலாறு என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்து போனவர்கள், இரண்டு நாட்களுக்கு முன்னால் இறந்து போனவர்களை கூட மனிதர்கள் நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. ஒரு குடும்பம் மட்டும் அவர்களை நினைவில் வைத்துக் கொண்டிருக்கும், அல்லது அவர்களுக்காக திதி கொடுப்பார்கள், அல்லது ஆண்டு விழாவை கொண்டாடுவார்கள். ஆனால் முத்துக்குமார் என்கிற ஒரு கவிஞனுடைய நினைவுகளை பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் விஜய் மாதிரியான இயக்குநர்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல இளம் தலைமுறையினர் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். என்னுடைய நண்பர் ராம் சொன்னது மாதிரி முத்துக்குமார் மிக மிக எளிமையான ஒரு கவிஞனாக, எப்போனாலும் யார் வேணாலும் கூப்பிட்டா அப்படி கைப்பிடிச்சு கூட்டின்னு போயிடலாம், அப்படி ஒரு
ஆண்டை இப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக கொண்டாடுவது என்பது தான் அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது. அவர் எப்படிப்பட்ட கவிஞன் என்பதற்கும் அடையாளமாக இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. இது வந்து முத்துக்குமாரை பற்றி சொல்லணும்னா, சற்று முன் ராம் சொன்ன மாதிரி, பவா சொன்ன மாதிரி, என் வாழ்க்கையில் நான் ஒரு அறைக்குள் இருந்த, இரண்டு அறைக்குள் இருந்த அப்படின்னு தான் சொல்லுவோம். எனக்குள் பல வெளிச்சங்களை உருவாக்கிய, பல உறவுகளை உருவா உருவாக்கி கொடுத்தவன் வந்து முத்துக்குமார் தான். என்னுடைய நண்பர் ஏ எல் விஜய் முதற்கொண்டு, ராம் முதற்கொண்டு, பவா செல்லத்துரை முதற்கொண்டு, இங்கே இருக்கும் லிங்குசாமி அவர்கள் முதற்கொண்டு பலருடன் எனக்கு அறிமுகமாக அவன் தான் வழிகா. என்னை தேர் அறையில் இருந்த என்ன வெளியில கொண்டு வந்தவன் அவன் தான். அவன் பாடல் எழுதுவதற்கு முன்பாகவே என்னுடைய பால் சுகந்தி மனுஷன் அறைக்கு வந்து எப்பவும் சைக்கிளில் வருவான். என்னுடைய அறையில் வந்து நான் அந்த சாவியை மேலே வச்சுட்டு போயிடுவேன். அந்த அறைக்கு தான் வந்து அவன் ராம் மற்றும் அவனுடைய நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு அந்த ரூமுக்கு வந்து அவனுடைய அறையாக மாற்றிடுவான். அவனுடைய அறையாக மாற்றுறது இல்லாமல் அந்த மேன்ஷனில் இருக்க அத்தனை பேருக்கும் என் எனக்கு தெரியாத நிறைய பேரெல்லாம் நண்பர்களாக இருப்பாங்க. அவங்க கூட அவங்க கூட பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு நட்பு என்றால் நான் பார்த்த மனிதர்களை எத்தனையோ எத்தனையோ பேரை பார்த்துட்டேன். நட்புக்காக, நட்பு என்ற வார்த்தைக்கு ஒரு ஒரு சரியான உதாரணமாக, சரியான பெயராக இருந்தவர் முத்துக்குமார்.
ஒரு நிகழ்வு. ஒரு அருமையான எழுத்தாளர், ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி, ஒரு அற்புதமான கவிஞன். அவரது நினைவை கொண்டாடுவதற்காக அவரது ஐம்பதாவது ஆண்டிலே ஒரு பொன்விழா ஆண்டிலே அவர் அவருடைய படைப்பாற்றலை புகழும் விதமாக அவர் இல்லாத பொழுது, அவர் மறைந்த பிறகும் மறவாமல் அவர் விட்டு சென்ற கருத்து செறிவூட்டும் அற்புதமான கருத்து பெட்டகங்களை, அற்புதமான பாட பாடல்களை நினைவு வாழ்நாள் பூராவும் நினைவு கூறும் அளவிற்கு அவர் விட்டு சென்றிருக்கின்ற அந்த படைப்பாற்றலை போற்றும் வண்ணமாக எடுக்கக்கூடிய இந்த விழாவிற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும். மக்களிடத்திலே அவரது புகழ் மிக அற்புதமாக போய் சேர வேண்டும். இந்த நிகழ்வை அற்புதமாக செயல்படுத்த வேண்டும் என்று ஆரம்பத்திலிருந்தே மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்த திரு இயக்குனர் திரு ஏ ஏ விஜய் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் எனது அருமை நண்பர் திரு தனஞ்சயன் அவர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
எத்தனை படைப்பாளிகளுக்கு இந்த மாதிரி விழா எடுக்கணும்னு மற்றவங்க நினைக்கிறாங்களோ தெரியாது. ஆனால் அஜயன் பாலாவும் அவருடைய நண்பர் அவங்க பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. அவர் ஒரு சிறந்த கவிஞன் மட்டுமல்ல, ஒரு சிறந்த மனிதன், மனிதனாக வாழ்ந்திருக்கிறார், உன்னதமான மனிதனாக வாழ்ந்திருக்கிறார்.
தெரியும். அவர் அவர் வந்து என்னோட அண்ணனோட நெருங்கிய நண்பர், என்னுடைய பெரியப்பாவோட மகன் வந்து அவரோட நெருங்கிய நண்பர். ஒரு வகையில் வந்து என்னோட அண்ணன் தான் வந்து என்னை வந்து இந்த கலைத்துறையில் முதல்ல வந்து நாங்கள் பள்ளியில் படிக்கும்போது ஆறாவது ஏழாவது படிக்கும்போதே வந்து நாங்கள் வந்து ஒரு மாத இதழ் ஒன்று நடத்துவோம். அதாவது கையெழுத்து பிரதியாக வந்து மாதம் மாதம் பாலம் ஒரு பத்திரிகை நடத்துவோம். எங்கள் அண்ணன் தான் அதுக்கு ஆசிரியர், நான் வந்து அதுக்கு துணை ஆசிரியர். துணை ஆசிரியர்னா வந்து அவர் எழுதுறதை எழுதி கொடுக்கணும், வீடு வீடாக கொண்டு போய் கொடுத்து இன்னைக்கு ஒருத்தர் நாளைக்கு ஒருத்தர் அது மாற்றி மாற்றி கொடுக்கணும். அப்போ நான் வந்து துணை ஆசிரியர்னு போட்டால் தான் அந்த வேலையை நான் செய்வேன்னு எங்கள் அண்ணன் அதை வந்து என்னை துணை ஆசிரியர் போட்டு அது பாலம்னு ஒரு நான் ஆறாவது வயசு படிக்கும்போது ஆறாவது கிளாஸ் படிக்கும்போது நான் அந்த பா அந்த பாலம் பத்திரிகைக்கு நான் துணை ஆசிரியர். அப்போ என் சின்ன என்னோட நான் இந்த கதை படிக்கிறதுல இப்போ க லைப்ரரி கொண்டு போவதில் அது மாதிரி நிறைய எங்கள் அண்ணன் என்னை கூட்டு போவார். அவர் வந்து சினிமாவில் வர ட்ரை பண்ணாரா இல்லையான்னு தெரியல. அவர் வந்து அதை அங்கேயே எங்கள் ஊர்லேயே தங்கிட்டார். நான் சென்னைக்கு வந்து இயக்குனராகி தயாரிப்பாளராகி இந்த விஜயவராஜ் என்னோட ஆஃபீஸ் இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து இவரை கூப்பிட்டு வருவார். காஞ்சிபுரம் பக்கத்தில் வந்து இவர் முத்துக்குமார் வந்து என்னோட ஃப்ரெண்டா அப்படின்னு கூப்பிட்டு வருவார். அப்போ நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுல அவர் வந்து பாபா சொன்ன மாதிரி வந்து அவர் வந்து பாடலாசிரியராக அதுக்காக வரல, அவர் வந்து ஒரு கவிதை புத்தகம் வெளியிடுறதுக்கான முயற்சிக்க அதுக்காக வந்தார். ஏதாவது உதவி பண்ணுறதா நான் பண்ணுறேன்னு சொன்னேன். எங்கன்னா இல்லை சொன்னார், அவர் வந்து வேற மாதிரி ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு. அப்போ அவர் எப்போ வந்தாலும் என்னுடைய அலுவலகத்தில் ஏன்னா நிறைய பேர் ஸ்டே பண்ணியிருப்பாங்க, அவரும் அதை ஸ்டே பண்ணியிருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்கிட்ட வந்தார், அண்ணே நான் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் படத்தில். அப்படியாப்பா, ரொம்ப நல்லது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் வந்து தமிழ்நாடு முழுக்க நா முத்துக்குமார் நா முத்துக்குமார் அப்படின்னு அப்போ பிரபல்யம் ஆயிட்டார். பிரபல்யம் ஆன பிறகு நான் சந்திச்சேன், என்ன முத்து ஊருக்கெல்லாம் பாட்டு எழுதுற, எனக்கு ஒரு பாட்டு எழுதக்கூடாதா? அப்போ அவர் சொன்னார், அண்ணே உங்களை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்குண்ணே எனக்கு. என்னடா உனக்கு என்னடா பயம் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் பார்க்கும்போது நீங்கள் வந்து வேற மாதிரி இருந்தீங்க, உங்கள் ஆஃபீஸ்லேயே இருந்தேன். அப்போ வந்து உங்க பார்த்தா எனக்கு அந்த பாட்டு வரமாட்டேங்குது. அதனால வந்து அவர் வந்து அந்த இதோடு. ஆனால் நான் பார்த்த மிகச்சிறந்த மனிதர்கள் அவர் வந்து ஒரு ஞான கிறுக்கன்.